எல்லா கட்சியுடைய வேட்பாளர் பட்டியலும் வெளியாயிருச்சு. ஆனால் காங்கிரஸ் கட்சி மட்டும் இன்னும் அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிடலையே, என்ன பிரச்சனை, எதனால இந்த டிலே ஆகுது அப்படிங்கிறத விசாரித்தோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வர மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸுக்கு பத்து இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, பாண்டிச்சேரி உட்பட. ஒதுக்கப்பட்ட பத்து இடங்களில் புதிதாக மூன்று தொகுதிகள் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே அவர்கள் வசம் இருந்த மூன்று தொகுதியை திமுக பெற்றுக்கொண்டது. அதனால தான் இந்த முறை சிக்கல்னே சொல்றாங்க. முதல்ல காங்கிரஸுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். கரூர், கன்னியாகுமரி, விருதுநகர், பாண்டிச்சேரி, சிவகங்கை, கிருஷ்ணகிரி, கடலூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, திருவள்ளூர். இந்த பத்து தொகுதிகள் தான் காங்கிரசுக்கு திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதிகள். இதுல சிக்கலாக இருக்கக்கூடிய தொகுதிகள் எது எதுன்னு விசாரிக்கும் போது நான்கு தொகுதிகளை குறிப்பிட்டு சொல்றாங்க. அதுல மூணு தொகுதிகள் இந்த முறை புதிதாக காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள். ஏற்கனவே காங்கிரசின் சிட்டிங் எம்பிக்களாக இருக்கக்கூடிய தொகுதிகள் என்பது பெருமளவுக்கு சிக்கலாக இல்லை. அதில் வேட்பாளர்கள் யார் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. கரூரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஜோதிமணிக்கு வாய்ப்பும், கன்னியாகுமரி தொகுதியில் விஜய் வசந்த் போட்டியிடுவதற்கும், விருதுநகர் தொகுதியில் சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூரும், சிவகங்கை தொகுதியில் கார்த்திக் சிதம்பரமும், கிருஷ்ணகிரி தொகுதியில் செல்லக்குமார் அல்லது வேறு யாராவது ஒரு புதிய வேட்பாளர், அதே போல பாண்டிச்சேரிக்கும் வேட்பாளர் முடிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிக்கலா இருக்கக்கூடிய தொகுதிகள் எது எதுன்னு பார்க்கும்போது கடலூர் தொகுதி புதிதாக திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடலூர் இதன் இதற்கு முன்பாக திமுகவின் வசம் இருந்தது. இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதியில காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவரான கே எஸ் அழகிரி போட்டியிட விரும்புவதாக சொல்லப்படுது. அதே போல இதற்கு முன்பாக ஆரணி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இப்போ அங்க சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய விஷ்ணு பிரசாத் அவர் இந்த முறை தொகுதி மாற்றப்பட்டிருப்பதனால கடலூர் தொகுதியில நான் போட்டிடுறேன், ஆரணி தொகுதியில நான் எம்பியா இருந்தேன், கடலூர்ல வன்னியர் சமூகத்தினர் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி, நானும் அதே சமுதாயத்தை சேர்ந்தவன் என்பதனால எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் கண்டிப்பா ஜெயிப்பேன்னு சொல்லி டெல்லி தலைமையிடம் தொடர்ந்து விஷ்ணு பிரசாத் அவருடைய முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்காராம். அதே போல மகளிர் அணி தரப்புல இருந்தும் அங்க சீட் கேட்கறாங்க. இப்படியாக கடலூர் தொகுதிக்கு கடுமையான போட்டி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கடலூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கு காங்கிரஸ் கட்சியில விருப்ப மனு அளித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அடுத்ததாக மயிலாடுதுறை தொகுதி. இந்த தொகுதியில போட்டியிடுவதற்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் விருப்ப மனு கொடுத்திருக்காங்க. மயிலாடுதுறையை கேட்கக்கூடியவர்கள் பட்டியலில் முதன்மையானவர்களாக பார்க்கப்படுவது பிரவீன் சக்கரவர்த்தி. அவருக்கு அந்த தொகுதி வேணும்னு அவர் கேட்கிறாரு. கடந்த முறை திருச்சி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருநாவுக்கரசர் காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், இந்த முறை திருச்சி திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அங்க துரை வைகோ போட்டியிடுறாரு. அதனால திருநாவுக்கரசர் எனக்கு மயிலாடுதுறையை கொடுங்க, நான் அங்க கண்டிப்பா ஜெயிப்பேன்னு அவர் கேட்கறதா சொல்றாங்க. திருநாவுக்கரசர் பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை மட்டுமல்ல வேறொரு தொகுதியும் கேட்கிறாரு. அது என்னங்கிறத பின்னாடி சொல்றேன். மயிலாடுதுறை தொகுதியிலையும் கடுமையான ஒரு போட்டி இருக்கு. மணிசங்கர் ஐயரனுடைய மகளும் கேட்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருத்தரான மணிசங்கர் ஐயரனுடைய மகளுக்கும் அந்த சீட் கேட்பதனால அங்க யாருக்கு மயிலாடுதுறை தொகுதியை கொடுப்பது அப்படிங்கிறதுல இன்னும் சிக்கலும் இழுபறியும் நீடித்துக் கொண்டிருக்கிறது.
அதற்கு அடுத்தபடியாக திமுக கூட்டணி இந்த முறை காங்கிரசுக்கு புதிதாக ஒதுக்கிய திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலியில பாஜக தரப்புல இருந்து நயினார் நாகேந்திரன் போட்டியிடுறாரு. அதிமுகவும் அவங்களுடைய வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பாக யார் போட்டியிட போறது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி அங்கு எழுந்திருக்கிறது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி திருநாவுக்கரசர் கடந்த முறை திருச்சியில் போட்டியிட்டவர், இந்த முறை திருநெல்வேலி தொகுதியும் கேட்கிறாராம். மயிலாடுதுறை அண்ட் திருநெல்வேலி இது ரெண்டுமே திருநாவுக்கரசர் கேட்கக்கூடிய தொகுதியாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ரூபி மனோகரன் அவருடைய மகனுக்கு திருநெல்வேலி தொகுதியில போட்டியிட வாய்ப்பு வேணும்னு கேட்கறதாகவும், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருத்தரான பீட்டர் அல்போன்ஸும் இந்த தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருக்கிறாரு. அதே போல ராமசுப்பு அப்படிங்கிறவரும் இந்த தொகுதியில போட்டியிடுவதற்காக விருப்பம் தெரிவிச்சிருக்கிறார். திருநெல்வேலியில மட்டும் பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் விருப்பம் ஒன்று கொடுத்திருக்காங்க. யாருக்கு காங்கிரஸ் தலைமை சீட்டு கொடுக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த இந்த மூன்று தொகுதிகளுமே புதிதாக காங்கிரஸ் வசம் வந்த தொகுதிகள், அதனால அங்க பெரிய போட்டி இருக்கிறது. மற்ற தொகுதிகள் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும் எப்படியும் இவங்களுக்கு தாங்க சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் கட்சிக்காரங்களே ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டாங்க, அந்த இடத்துல குழப்பம் இல்லை. ஆனா திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் தலைவர்களில் ஒருத்தரான ஜெயக்குமார் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அது ஒரு தனி தொகுதி. இந்த முறையும் அவரே சீட்டு கேட்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே அதற்கு பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. அதே போல திருவள்ளூர் மக்களவை தொகுதியிலையும் ஜெயக்குமாருக்கு ஃபேவரான ஒரு வேவ் இல்லை. அதனால வேட்பாளரை மாத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை காங்கிரஸ் தரப்புலேயே வலுவா இருப்பதா சொல்லப்படுது. அங்க நிறைய பேர் போட்டி போடுறாங்க. எதனால அப்படின்னா அந்த திருவள்ளூர் தொகுதியில வந்து ஜெயக்குமாருடைய சீட் எப்படியும் மாற்றப்பட்டு புதியவர்களுக்கு வழங்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கிறதுனால நிறைய பேர் போட்டி போடுறாங்க. அதுல யார் யாரெல்லாம் பட்டியலில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தற்போது காங்கிரஸ் கட்சியினுடைய பட்டியலணி தலைவராக இருக்கக்கூடிய ரஞ்சன் குமார் அங்க போட்டியிடணுன்றதுக்காக சீட் கேட்டிருக்காரு. அதே போல விஸ்வநாதன் அப்படிங்கிறவர், இவர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர், அவரும் அங்க போட்டியிடணும்னு சீட்டு கேட்கிறாரு. லெனின் பிரசாத்னு சொல்லி இளைஞர் காங்கிரஸில் இருக்கக்கூடிய அவரும் சீட்டு கேட்கிறாரு. மகளிர் காங்கிரஸ் தரப்புல இருந்தும் எங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கண்டிப்பா வேணும், அதனால எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு அவங்களும் கேட்கிறாங்க. முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் காங்கிரஸ் வார் ரூமினுடைய சீஃப் சசிகாந்த் செந்தில் அவரும் வந்து திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காங்கிரசின் பட்டியல் பிரிவு அணிகள் இருக்கும் இல்லையா, அதுல மாவட்ட செயலாளர்களாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து விண்ணப்பிச்சிருப்பதா சொல்றாங்க. பத்துக்கும் மேற்பட்டவர்கள் திருவள்ளூர் தொகுதியில போட்டியிடுவதற்காக விருப்ப மனுக்களை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப காங்கிரஸ் தலைமை வந்து இதுல யாரை தான் செலக்ட் பண்றது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குழப்பத்துல இருக்காங்க. திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அது காங்கிரசுக்கும் திமுக கூட்டணிக்கும் சாதகமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதின்னு சொல்றாங்க. ஏன்னா பாஜக கூட்டணியினுடைய வேட்பாளர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் பொன் பாலகணபதி. அவர் மேல ஏற்கனவே இந்த சசிகலா புஷ்பா தொடர்புடைய பிரச்சனைகள் இந்த மாதிரியான கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் இருக்கிறதுனால அவருக்கு அந்த தொகுதியில எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்றது பெரிய கேள்வியா இருக்கு. பாஜக தரப்புலயே அந்த ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அதே போல அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவை சேர்ந்த வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அங்க அதிமுக தரப்புல புரட்சி பாரதம் கட்சி அவங்களோட பயணிக்கிறாங்க. அவங்க எதிர்பார்த்த தொகுதி அது. ஆனா அதிமுக கூட்டணியில புரட்சி பாரதம் கட்சிக்கு இடம் கொடுக்காம தேமுதிகவுக்கு அந்த சீட்டை கொடுத்ததுனால அங்கே இருக்கக்கூடிய புரட்சி பாரதம் கட்சியினரும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுது. அதனால தேமுதிக வேட்பாளரோ அல்லது பாஜக வேட்பாளரை விட காங்கிரஸ் வேட்பாளருக்கு அங்கே நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால எப்படியாவது அந்த சீட்டை வாங்கணும்னு சொல்லி காங்கிரஸ் தரப்பில் இருக்கக்கூடிய பலரும் முயற்சிக்கிறாங்க. இப்போது காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை திருவள்ளூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர்ல தான் எம்எல்ஏவா இருக்காரு. அவருடைய ஆதரவாளர்கள் அவங்களுக்கான மு ஒரு ப்ரியாரிட்டி இருக்கும் அப்படின்னு பேசப்படுது. ஏன்னா அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால மாவட்ட அளவில் யார் யாரெல்லாம் பட்டியல் அணியில் இருக்கிறார்களோ அவங்கள யாராவது ஒருத்தரை அங்கே எம்பி ஆக்கினா அவங்க தன்னுடைய ஆதரவாளராக இருப்பாங்க, அது தனக்கு கூடுதல் பலமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருப்பதனால அவர் தரப்புல இருந்து அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் யாராவது ஒருத்தருக்கு சீட் வாங்கி தரணும்னு முயற்சி பண்றாங்க. சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர் வந்து ஏற்கனவே கர்நாடக மாநிலத்தில் வார் ரூம் தலைவராக இருந்தவர். அங்கே காங்கிரஸ் வெற்றி பெற்றதற்கு இவருடைய பங்களிப்பும் முக்கியமானதாக இருக்குன்னு சொல்றாங்க. அகில இந்திய அளவிலையும் இப்போ அவருக்கு வார் ரூம் பொறுப்பாளராக பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அவருக்கு சீட் வாங்கி தரணுன்றதுக்கு சில சிலர் சப்போர்ட் பண்றதாகவும் அவரும் டைரக்டா டெல்லி தலைமையோடு பேசுறதாகவும் சொல்லப்படுது. அதை தவிர்த்து ஜெயக்குமாரும் ஆல் இண்டியா காங்கிரஸ்ல ஒர்க் பண்ணவர் அப்படிங்கிறதுனால அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவரும் சீட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்றாரு. பெரிய அளவுக்கு இந்த முறை காங்கிரஸுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் நம்புறதுனால இந்த அளவுக்கு கடுமையான போட்டி அந்த தொகுதியில் இருக்கதா சொல்லப்படுது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பத்து தொகுதிகள் திமுக கூட்டணியில காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பத்து தொகுதிகளில் போட்டியிடுவதற்கே முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் விருப்ப மனுக்களை கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியிலையும் சரி அதிமுக கூட்டணியிலையும் பெரும்பாலான கட்சிகள் எல்லாருமே கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் பாஜக கூட்டணியில அமமுகவின் வேட்பாளர்கள் மட்டும்தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. மற்றபடி எல்லா கட்சிகளுமே வேட்பாளர்களை அறிவிச்சு சிலர் வந்து தேர்தல் களத்துக்கே போயிட்டாங்க. நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருச்சியில தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. பல வேட்பாளர்கள் களத்துக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போதும் காங்கிரஸ் இன்னும் வேட்பாளர்களை அறிவிக்காமல் இருப்பது அந்த கட்சிக்காரங்களுக்கே ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. அது பெரிய அளவுக்கு விமர்சனத்துக்குள்ளாகியும் இருக்கு. ஏன்னா காங்கிரஸ்ல தான் இந்த கோஷ்டி பூசல்லாம் இருக்கும், அதனால தான் வேட்பாளர்கள் பட்டியலை இன்னும் இறுதி செய்ய முடியல அப்படிங்கிற பேச்செல்லாம் இருக்கு. காங்கிரஸ் தரப்புல விசாரிச்ச வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்று மாலை அல்லது இரவுக்குள்ளாக தேசிய தலைமை காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியலை அறிவித்துவிடும், வேட்பாளர்களுடைய பட்டியலெல்லாம் இறுதி செய்யப்பட்டு விட்டது, பல பேர் விருப்ப மனு கொடுத்திருந்தாலும் நிறைய பேர் முயற்சி பண்ணாலும் ஒரு தொகுதிக்கு மூன்று பேர் என்கிற விதத்துல நாங்க பட்டியலை அனுப்பிட்டோம், ஆல் இண்டியா தலைமை அதை இறுதிக்கட்ட பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க, மோஸ்ட் ப்ராபப்ளி நீ நைட்டுக்குள்ள அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியல் வரும், நாளையிலிருந்து நாங்களும் வேகமாக களத்துக்குள்ள இறங்கி பிரச்சாரம் செய்ய போறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பார்க்கலாம் எவ்வளவு சீக்கிரம் வேட்பாளர் பட்டியல் வருது, இப்போ வந்து காங்கிரஸ் களத்துக்கு போக போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வேட்பாளர் பட்டியலில் காங்கிரஸ் தரப்பில் இருக்கக்கூடிய இழுபறி குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.